Second match GNCC Sathyamangalam versus RJ Brothers Coimbatore.
RJ Brothers Coimbatore.
ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் மனோஜ் நரின்னு சொல்ல சொல்கிறாங்க செல்லம்மா. ஓனி பாஸ் பண்ணால் சைக்கிள் இருக்குது Dilip. First over first one defence mind sir தட்டி விட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓனி பாஸ் பண்ண அந்த LK on strike defence mind sir fielder கைக்கே போக டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் மனோஜ். பாலோட தேர்ட் ஒன் அகைன் அதே ஃபீல்டர் இல்லைங்க, வேற ஒரு ஃபீல்டர் பிடிச்சிருக்காரு. ஆனால் ரிசல்ட் அதே தான் நடந்திருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் கேப்பில் போயிருக்குங்க, எக்ஸ்ட்ரா கவரில். கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. தெளிவாக ஆடி இருக்காரு பாலை பார்த்து இங்கே ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு, ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்குன்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா ஃபீலிங் அப் போட்டாங்க. Next one low full step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா விரட்டி போய்க்கிருக்காங்க. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரியோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஓவருக்கு 2 பவுண்டரியோட 10 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் மகாராஜா சூப்பராக அடிச்சாருங்க. கடைசி வரைக்கும் பாலை பார்த்து எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸு இருக்குங்க. விண்டுக்கு இழுத்துட்டு போயிருன்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு 6 இங்க ஒரு பவுண்டரியை திறந்து எல்கே பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க ஃபீல்டர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சுனால டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்க. பாலோட next one defence mind set wicket அதன் தாக்கமாக டேரக்ட் கிட்ட இருந்தால் கொஞ்சம் தாங்க விக்கெட்டாக மாதிரி இருக்கும். க்ளோஸ் காலுங்க, நல்ல ட்ரை ஃபீல்டர்கிட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோ வேரியேஷன் தட்டி விட்டு சிங்கிளான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. Dot ball. 2 ஓவருக்கு 23. தேர்ட் ஓவர் பட எங்கள் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் வெள்ளை குத்தி உள்ளே திருப்பினாரு. பவுண்டரி கண்டிப்பாக போயிருங்க. பிகைந்த சம்பில் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ லெக்கட்டை ட்ரைவ் பண்ணாரு. ரொம்ப ஸ்லோயராக வந்த காரணத்தினால தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டான்னு சொல்லலாம் எங்கள் பேட்ஸ்மேன். பாலோட செகண்ட் ஒன் தட்டி விட்டு ஓடிருக்காங்க. 2 கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுவாங்களான்னு பார்த்தா கீப்பர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. 2 ரன் ஃபாஸ்ட்டாகவே ஓட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க. பாலோட ஃபோர்த் ஒன் கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. நல்லா ஸ்டாப் எங்கள் சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் பால்ல பாஸாக போட்டார் இந்த பாலை. Dot ball. Last one more support பண்ணி போனார். அகெயின் ஒரு dot ball. Back to back 2 dot பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பாலோட செகண்ட் ஒன் பாலர் கைக்கே போகுதான்னு பார்த்தா பிடிக்க முடியல, தாண்டி போயிடுச்சு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அகைன் இதுவும் சிங்கிளாக மாறும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. Slower variation dot ball. Next one support பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி, அதன் காரணமாக எங்கள் டாட் பால். ஒரு பால் ஸ்லோயரு, ஒரு பால் வேகம்னு நல்லா போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஸ்லோயருங்க இந்த முறை. போன பால் நல்ல ஃபேஸு, இந்த முறை ஸ்லோயர்னு வேரியேஷன் சிங்கிள். சிங்கிளோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சாரி, 4 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஒரு படம் எங்கள் அரப்பா குயிக்கராக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் போட்டிருக்காரு. டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பாலை வர்ற விட்டு பலார்னு ஒரு அரை, அந்த அளவு டைமிங் கிடச்சுன்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடித்தார். இதுவும் தாண்டி தான் போகும். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவரில் அடித்தாருங்க. டீப் பாயிண்டில் எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டரை மாற்றி வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்ட்ரி போன காரணத்தினால. ஸோ அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா கவர் எம்டியாக இருக்கவும் சூப்பராக அடிச்சார். ஹார்திக் பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் ஹார்திக் பவுண்ட்ரிக்கு அப்புறம் இங்கே dot ball. Last one more support பண்ணி போனார். லாங் ஆனில் ஃபீல்டர் அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா, ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அது ரெண்டாவது ரன்னான்னு பார்த்தா சோட்டாங்க. 2 ரன். 5 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு இந்த பக்கமாக இழுத்து போட்டிருக்காரு. Dot ball. ட்ரிசல் வேற போட ஆரம்பிச்சிது. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் கிஷோர். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க. செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸு இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. இங்கே 6. முதல் 6 பதிவு பண்ணுறாரு கிஷோருக்கான முதல் 6. நெக்ஸ்ட் ஒன் Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. மிட் ஆஃப் ஃபீல்டரை உள்ளே வச்சுருந்தாங்க. பவுண்ட்ரியாக போயிடுச்சான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் கையில் பட்டுச்சு, ஆனால் வெளில போயிடுச்சுங்க. ஸோ
சப்போர்ட் பண்ணி போய்.
டஃப்பான ஒரு ட்ரை தான், பிடிக்க முடியாது, கஷ்டம்தான். ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. உள்ளே வந்த உடனே ரன்னோட வேகத்தை அதிகப்படுத்திட்டான்னு சொல்லலாம். இங்கே 6 ஓவருக்கு 64 அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட எங்கள் மனோஜ் குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் கையில் தான் போகும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே. Dot ball. Slower variation விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக் ஆனாங்க. பவுலரே பிடிச்சிட்டாரு மனோஜே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி செம்ம பேஸாக போட்டிருக்காரு. Dot ball. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா ஃபீல்டர் கைக்கே தான் போச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபுட்பால் ஆட பார்த்தாரு, அதில் மிஸ் ஆயிடுச்சு. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே dot ball. Next one slower சூப்பரான இடத்துல போட்டார், விக்கெட்டாக மாற்றிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் வெங்கட் ஃபாஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. Mid long on fielder நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே அடித்து பார்த்துருக்காங்க, பிடிச்சி இங்கே அடிக்கிறாருன்னு பார்த்தா ஸ்டெம்பில் பண்ணலாங்க. மட்டும்தான் மேபி க்ளோஸ் காலாக இருந்திருக்கலாம். 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே விக்கெட்டுங்க. நான் சைக்கிள் பாஸாக வந்துட்டார், அதன் காரணமாக விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் சைலாக இருக்கார். தெளிவாக பாலுக்கு போய் நின்று செகண்ட் அட்டம்ல பிடிச்சாருங்க கேட்சை. அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட்டு. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 69 அடிச்சிருக்காங்க, 70 டார்கெட். செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண திலீப். 70 டார்கெட்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஆக்கிங் லென்த்தில் நல்லா ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் திலீப்புக்கு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செகண்ட் இன்னிங்ஸை. பாலோட செகண்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. செம்ம பேசுன்னு சொல்லலாம். முன்னாடி இழுத்து தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 பால்ல 2 டாட் பால்.
பாலோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், அதை தெளிவாக ஆடி இருக்காருங்க. ஆனால் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. அவர் ஸ்டாப் பண்ணனா கண்டிப்பாக இது பவுண்டரியாக இருந்திருக்கும். ஒரு 3 ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். பாலோட ஃபோர்த் ஒன் ஓடி மேட்ச் சொன்னா தான் Vinod on strike. Defence mind sir 30 விட்டு சிங்கிளான்னு பார்த்தா டாட்டா தான் மாறும். பாலோட fifth one super delivery, defence mind set போயிட்டார் batsman. Dot ball. Next one வர விட்டு ஆட பார்த்தாரு, ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. What an over, சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து எங்கள் செகண்ட் ஓவர் போட இங்கே கோகுல் பேக்கிங்லேருந்து ரிஸ்க் ரன் ஓடி இருக்காங்க. டேரக்டாக அடிச்சிட்டாங்க. இங்கே விக்கெட்டை இழக்கிறாங்க, முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. முதல் ஓவர் ஒரு ரன்னு, ரெண்டாவது ஓவர் ஒரே ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்னு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கடைசி வரைக்கும் பாலுக்கு ரியாக்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. இங்கே நல்லா போட்டுக்கிற பவுலர்ஸுக்கு ஃபீல்டர்ஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். எங்கே Sathyamangalam. Next one and for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேட்சை பிடிச்சா ரெண்டாவது விக்கெட்டாக இருக்கும். எஸ், நல்லா டேக்கன். இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாங்க. ஓடிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரோட விக்கெட்டு இங்கே காலி ஆகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே தீபக் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை கான்ஃபிடண்ட்டாக அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ரெண்டு அம்பேர் பேசி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய டிஸ்கஷனு ரெண்டு அம்பேருக்கு இடையில விக்கெட்டு கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சைலா அகைன் விக்கெட்டுக்கான அப்பீல், ஆனால் கீழே குத்தி தான் வந்திருக்குங்கிறத தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே அம்பேர். டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். 2 ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சமரசமே இல்லாத ஒரு பந்து வீச்சு. 2 ஓவராக நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பவர் பிளே ஓவராக 3 ரன்னுக்கு. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட ஸ்ரீகாந்த். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள், செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், இதே மாதிரி தான் போட்டிருந்தாரு ஃபர்ஸ்ட் பால்லையும் சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக்கப் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. சேஃபாக கீப்பர், டாட் பால்.
Next one again உடம்புல தான் பட்டிருக்கு. எக்ஸலண்ட் ஓவர், சோபார் சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் ஸ்ரீகாந்த். இந்த ஓவரை 3 ரன்னை விட்டு கொடுத்து 3 டாட் பாலை பதிவு பண்ணி போட்டிருக்காரு. 2 ஓவருக்கு 3, மூணாவது ஓவருக்கு 3ன்னு சொல்லிட்டு மொத்தமாக 6 ரன் அடிச்சிருக்காங்க. 9 ரன் ரேட்டு தான் இருந்துச்சு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது செகண்ட் இன்னிங்ஸு. இப்போ 12 ரன் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. 3 ஓவரில் ஃபுல்லாக டாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் சத்தியமங்கலம் வச்சுக்கலாம். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கூகுள் ஸ்லோயர் வேரியேஷன் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. Dot ball. Second one up to yorking length, வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. இது வரைக்கும் காமன் கம்போஸ்டாக பவுலர்ஸ் தப்பே பண்ணாமல் நல்லா போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு டாட் பால், சாரி ரெண்டாவது டாட் பால் இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல போட்ட காரணத்தினால இங்கே கனெக்ட் பண்ண முடியல. அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு கோகுல். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எல்லா பாலுமே பேட்ஸ்மேனை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி சூப்பராக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் கோகுல். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, நல்லா டேக்கா நீங்கள் கீப்பர். 3 ஓவரை தொடர்ந்து 4வது ஓவரும் சூப்பராக போட்டிருக்காங்க. இங்கே இந்த ஓவரை ஒற்றையே ரனுக்கு போட்டிருக்காரு. 4 டாட்டு ஒரு விக்கெட்டு ஒரு சிங்கிள்னு 4 ஓவருக்கு 7 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 63 அடிக்கணும். 16 ரன் ரேட்டு ஆல்மோஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே சாரி 16 ரன் ரேட்டுன்னு சொன்னேன், 16 ரிக்யூர் ரன் ரேட்டில் இங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் கவின். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கைக்கு போதான்னு பார்த்தா பால் டிவேட் ஆகி போயிடுச்சு. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சரியான பாஸ்டாக பேட் ஸ்விங் இருந்துச்சு. அதன் காரணமாக இங்கே போயிடுச்சு 6. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இல்லை, இந்த செகண்ட் இன்னிங்ஸில் வர ஃபஸ்ட்டு 6 அப்படின்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், அதையும் கடிச்சிட்டாரு. அதன் காரணமாக இங்கே வெற்றிக்கு ஒரு 6 அடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட ஃபோர்த் ஒன் 46க்கான ஒரு சான்ஸ் இருக்குது, அடிக்கிறான்னு பார்க்கலாம். இன்செட் ஆகி வந்துச்சு. பிகன் சிஸ்டமில் ஸ்டாப் பண்ண முடியுதான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காங்க. போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. 2 6 திறந்து ஒரு பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு வீடு, அதில் ஒரு சிங்கிளும் போயிருக்கு. சூப்பராக அடித்தாருங்க. குவாலிட்டியாக நின்ன இடத்துலேருந்து அடிச்சிருக்காரு ஒரு 6. இந்த ஓவரில் வர்ற 3வது 6 இந்த முறை இந்த பேட்ஸ்மேன் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
சூப்பராக அடிச்சாருங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன். இது வரைக்குமே கிட்டத்தட்ட 24 ரன்ட்டாக போயிடுச்சு இந்த ஓவரில். வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டாருன்னு சொல்லலாம். இந்த பால் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் வரட்டி வந்து எடுத்திருக்காரு. சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 37. ஸோ கடைசி ஓவர் ஃபுல்லாகவே டாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மேட்சுக்கான 6வது ஓவர் பட திலீப் ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் பேஸில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போயிடுச்சுங்க இங்கே 6. இந்த பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற ரெண்டாவது 6. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா டேக் அணுங்க வெங்கட், முக்கியமான பேட்ஸ்மேன். 2 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ரெவன்யூ இருக்க 5க்கு 31. அரஃபா நீ பேட்ஸ்மேன் குயிக்கராக வந்திருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். பேட்டில் பல்லன்னு நினைக்கிறேன். டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. ஃபீல்டரை தாண்டினா கண்டிப்பாக இது பவுண்ட்ரியாக இருக்கும். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. சுதாரிச்சு அடிச்சான்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி. பவுலரோட வேகத்தை இங்கே பயன்படுத்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போனால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். இங்கே சேஞ்ச் பண்ணுறாங்க. கடைசி 2 ஓவராக மேட்ச்சில் அப்படியே மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த ஓவரில் 16 ரன் அடிச்சிருக்காங்க. 37 தேவை அப்படிங்கிற நிலமையில ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 21 அடிக்கணும். இந்த மேட்சுக்கான 7th over பட எங்கள் ஸ்ரீகாந்த் 12க்கு 21. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக 2 கால் பண்ணி ஓட்டாங்க. குயிக்காக ரன்னிங், பேட்டெல்லாம் போட்டு ஓடிட்டு வந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன் லோயர் தெளிவாக எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. பவுண்டரி போகுதா? பின்னாடி ஒரு ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். அகைன் ஒரு டபுள் ஓடி எடுத்துட்டாங்க. இந்த ஓவரில் வர ரெண்டாவது டபுள். அம்பேர் அங்கே செக் பண்ணிட்டு ஒன் ஷாட் கொடுத்துட்டாங்க. சரியாக க்ரீஸு தாண்டி வைக்கல அப்படிங்கிறனால. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. பேட்டில் பால்ல டாட் பாலாக இங்கே மாறி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து அடிச்சிருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. ஆனால் உள்ளே விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு. டிஸ்டன்ஸ் போகலன்னு தான் நினச்சேன், ஆனால் தாண்டி போயிருக்கு. தேவையான ஒரு 6 வேல்யூபுள் 6 பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஜீவா உண்மையான ஆர்மியாக போராடிக்கிட்டு இருக்காருங்க.
Next one சுவிட்சுக்கான try again ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே 7வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. கடைசி 6 பாலுக்கு 12 ரன் அடிக்கணும். ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் இங்கே மேட்சை. 6க்கு 12 பவுலிங்கில் கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் அரப்பா. ஃபர்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சிங்கிள் ஓட்டாங்க, சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கு 5க்கு 11. செகண்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டு கொடுத்துருக்காருங்க. இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு. இருக்கு 4க்கு 11. மனோஜ் ஆன் ஸ்ட்ரைக். பால் வந்த பக்கமாக தூக்கி விட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? ஆப்போசிட் விண்டு அதுலேயும் போயிருச்சா? செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரியா? பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க இங்கே. பவுண்ட்ரி முக்கியமான நேரத்தில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணிட்டாரு மனோஜ். உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லையே ரிமினி இருக்க 3க்கு 7. ரிமினி இருக்க 3க்கு 7. சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களா? கேட்சை பிடிச்சா மேட்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். தடுமாற்றாருங்க ஃபீல்டர், ரொம்ப ஹைட்டாக போன காரணத்தினால. 2 சாக்ரிஃபைஸ் விக்கெட்டாக மாற்றுறாங்களா? எஸ், 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக இங்கே மாற்றிருக்காங்க. ஏன்னா சைக்கிள் இருக்க அரப்பாவோ, சைக்கிளில் இருக்க போகிற அரப்பாவோ இதுக்கு முன்னாடி ஒரு 6 ஒரு பவுண்டரி அடிச்சிட்டாரு. ஸோ அதன் காரணமாக இங்கே சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காங்க. பார்க்கலாம். ரிமினி இருக்க 2க்கு 5. ரிமினி இருக்க 2 பாலுக்கு 5 அடிக்கணும். முக்கியமான பந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அரப்பான் ஸ்ட்ரைக். ஃபுல் டாஸ் நோ பாலும் கொடுத்துருக்காங்க. அடிச்சுட்டாங்க இங்கே 6-6ஓட இந்த மேட்சை இங்கே வின் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2 பேருக்குமே வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸு. ஆல்மோஸ்ட்டு 4 ஓவருக்கு 7. அதுக்கப்புறம் மேட்ச் வேறு லெவலாக வந்திருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்ண்ணா.
Thank you.
So முதல் 4 ஓவரு 7 ரன்னுக்கு சூப்பராக போட்டிருந்தாங்க. அடுத்த 4 ஓவரு ஆல்மோஸ்ட் 63 அப்போதைக்கு உள்ளே வந்தார். அப்படியே மேட்சோட மொமெண்ட் ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் ஜீவா. ஸோ ஃபினிஷிங் ரோலு வேறு லெவலுங்க. இவர் ஸ்டார்ட்டு அந்த மேட்சோட மொமெண்ட்டாக ஸ்டார்ட் இவர் கொடுத்தா ஃபினிஷிங் நீங்கள் வேறு லெவல் பண்ணியிருந்தீங்க. ஸோ என்ன மாதிரி உள்ளே வரும்போது என்ன மைண்ட் செட் இருந்துச்சு 4 ஓவருக்கு 63 அப்படிங்கும்போது?
என் மைண்ட் செட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 4 ஓவர் 7 ரன்ஸ் தான் அடிச்சிருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்கள் ஓப்பனர்ஸ்னால பெருசாக ஸ்கோர் பண்ண முடியல. பட் என்னோட மைண்ட் செட் என்னன்னா, பேலன்ஸ் இருக்க 4 ஓவரில் 10 ஷாட் அடிக்கணும். அதான் கான்செப்ட். என்னோட சீனியர் பிளேயர் மகானாவும் அதான் சொல்லியிருந்தாரு.
அதே மாதிரி ஒவ்வொரு பாலுமே மகாராஜா அண்ணனும் பேசிக்கிட்டே இருந்தாங்க நீங்கள் சைக்கிளில் இருக்கும்போதுமே.
ஸோ வந்த உடனே நான் ஸ்ட்ரைட்டாகவே ஃபர்ஸ்ட் பால் நாக் பண்ண போனேன். எனக்கும் லக்கிலி ஃபர்ஸ்ட் 2 பால் 2 சிக்ஸ் அடித்தேன். அதுக்கப்புறம் எட்ஜஸ்ல ஒரு பவுண்டரி வந்துச்சு. ஸோ டீமும் கான்ஃபிடென்ட் ஆகிட்டாங்க. அங்கேருந்து சவுண்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போன மேட்ச் இது. அந்த ஒரு மொமெண்டம்லேருந்து க்ரோ ஆகி இந்த மேட்சை ஜெயிக்கிற மாதிரி போச்சுன்னு என்னோட தாட்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி ஜீவா ப்ரோ எந்த அளவு இம்பார்ட்டன்ட் ரோலோ அதை விட ஒரு படி மேலே சொல்லலாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு மேட்ச் அவர் எடுத்துகிட்டு வந்தால் முடிக்கிறதுக்கு காரணம் அரஃபாவாக தான் இருந்தார். ஸோ என்ன மாதிரி மைண்ட் செட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஆடி கொடுக்கணும்னு வந்தீங்களா, இல்லை நீங்களும் அடிச்சிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்தீங்களா உள்ளே வரும்போது?
ஆக்சுவலாக அடிச்சலான்ட்டு தான் வந்தோம். ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் ஆடிருக்கோம் பேரா, உள்ள ஃபீல்டுக்குள்ளே ஆடிருப்போம்.
ஆ
என்னென்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இதுவுமே பார்த்தீங்கன்னா பேட்டிங் ட்ராக் தான். ஸோ ஈஸியாக அடிச்சலாம் கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அதான் அவன் உள்ளே இருந்தாலும் நான் ஆடிடுவேன், நான் உள்ள இருந்தால் அவன் ஆடிடுவான். கடைசியில் எப்படியோ மேட்ச் முடிச்சிருவோம் தெரியும், ஆடிட்டோம்.
எல்லாமே ஓகேண்ணா. ஆனால் அந்த 6க்கு 12 அப்போ எப்படி இருந்துச்சு மைண்ட் செட்டு?
அப்போ ஷுவராக வின் பண்ணிடுவோம் தோணுச்சு,
அந்த கடைசி 2க்கு 5 அடிச்சிடணும்னு தோணுச்சா?
அப்போது அடிச்சிருவோம் தோணுச்சு.
ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு நல்ல டோர்னமெண்ட்டு, சூப்பராக டோர்னமெண்ட்டுமே நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரி டோர்னமெண்ட்டு இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டில் ஆல்மோஸ்ட் வெளியில் போன மேட்சை ஸோ உள்ளே கொண்டு வந்தது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் ஒரே மைண்ட் செட் தான், இந்த மாதிரி மேட்சஸ்லாம் வின் பண்ணி கொடுத்தா தான் வெளில தெரிய மாட்டேங்குது.
ஆ கண்டிப்பாண்ணா.
அந்த ஒரு இன்டென்ட் இருந்துச்சு. ஸோ ஜெயிக்க வைக்கணுன்ற ஒரு வெறி இருந்துச்சு, அதனால முடிஞ்சுச்சு. மற்றபடி வேறு எதுவும், மற்றபடி சிம்பிள்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி கமிட்டி அபிஷியல் எப்படி நடத்துனாங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பால்லாம் குழஞ்சிட்டே இருந்துச்சு. உடனே உடனே பால்லாம் பாஸ் பண்ணாங்க. கொஞ்சம் கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா ஸ்லோ ஆகிட்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பேட்ஸ்மேன் மைண்ட் செட்டே சேஞ்ச் ஆகும். ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பால்ஸ் எல்லாம் உடனே உடனே கொடுத்தாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் அது ஃபேவராக இருந்துச்சு.
ஓகே ஓகேண்ணா, நன்றி.
கோயம்புத்தூர் இந்த பால் எப்படி இருக்கு?
ஸோ அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைமாக double colour white tennis.
பால் டோட்டலாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த பால். புல்லட்டுன்னு ஏதோ பார்த்தேன்.
Ah bullet ball.
மற்றபடி இந்த நிவியா சிக்ஸ் அப்படி பார்த்துருக்கேன். ஏதோ புல்லட்டுன்னு இருந்துச்சு.
Ah
பால் அடிச்சா 2 மடங்கு போகுது. சூப்பராக இருந்துச்சு.
ரெட் கலர் பாலுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது நம்ம ஆடுறது கோயம்புத்தூர்ல?
ஆனால் ரெட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பால் போகுமான்றது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இந்த டபுள் கலர் மிடில் வச்சுன்னா ஷோரா 6 அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அகைன்ஸ்ட் விண்டில் இருக்கு.
ah ah
ஆனால் அந்த அகைன்ஸ்ட் விண்ட்லையும் பால் பட்டுச்சுன்னா ஒரு சிலர்ல நேராக 6 அடிக்கிறாங்க.
ஓகே ஓகேண்ணா.
அது ஸ்கில்லும் பாலும் சேர்ந்து
இனி வர்ற கோயம்புத்தூரில் இந்த பால் வச்சா நல்லா இருக்குமா? உங்களோட ஒப்பீனியன் கேட்குறேன்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கணும் பால்.
ரெட் பாலுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல?
கண்டிப்பாக ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. புல்லட் பால் நல்லாயிருக்கு. பவுலிங் போட எப்படி இருந்துச்சு? பவுலர்ஸுமே ஆல்மோஸ்ட் நீங்கள் நல்லா போட்டு கொடுத்துருந்தீங்க. ஏன்னா 8 ஓவருக்கு 70ங்கும் போது நல்ல ஒரு ஸ்பெல் தான் பவுலிங்கில்.
இந்த கிரவுண்டில் 70 ரன்ஸுங்கிறது ஒரு பவர் ஸ்கோர் தான்.
ஆ
அதை நாங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி மாற்றி போய் ஜெயிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
ஓகே, பவுலிங் அண்ட் பேட்டிங் ரெண்டுக்குமே சப்போர்ட்டிவாக தானே இருந்துச்சு பால். ஓகே ஓகே, நன்றிண்ணா. அடுத்த மேட்ச் நல்லா விளாடுங்க, வாழ்த்துக்கள்ண்ணா.
ஓகேண்ணா.